சங்கரா சுவாமி ஐயா, இசை தமிழ் செய்த அரும் சாதனை,
துண்டோதரா ஏய் பையன் மத்திய மாதிரி ஏறிட்டான்.
இசை தமிழ் செய்த அரும் சாதனை நீ இரு கையிலே எனக்கோ பெரு சோதனை.
போடாத.
இறைவா இறைவா வசிவரமே பாண்டி நாடினிலே குழலி மணவாளனி இளதி வீதினிலே மதிமயக்கம் நான் பார்த்ததில்லை நேற்று ஒருவனுக்கோ மதுரை தமிழனுக்கோ நேற்று ஒருவனுக்கோ மதுரை தமிழனுக்கோ.
துண்டோதரா
ஐயா
சம்பு வதரா சம்பு வதரா
வாணா சாமி, இப்ப வாணா சாமி,
பதினாறு பெற்று பெருவாழ்வு வாழ்க.
சம்பு வதரா சம்பு வதரா.
பதினாறு பேர்த்த நான் என்ன சாமி பண்ண போறேன்?
ஏன்
பதினாறு பொண்ணா ஒன்னா ரெண்டா
ஆ பதினாறு பேர்த்த நான் என்ன பண்ண போறேன்?
ஏன் என்ன பண்ண போற?
ஒன்னு இருக்கிறதே போதும் சாமி.
ஒண்ணு இருக்குதா?
ஆ ஒன்னு இருக்கிறதே வரும் வரும்
வந்து போய் வந்து போச்சா? நாய்
வந்ததா
வராம
கிளை
வரலையா?
சீக்கிரம் வர்றத
சீக்கிரம் சொல்லு.
ஏன்னா பதினாறுனா தெரியல,
பன்னி குட்டி மாரி
ஆஹா
என்ன
பன்னி பத்து குட்டி போட்டாலும்
பதினாறு பெற்றுனா தெரியல.
அப்படின்னா என்னங்க ஐயா?
என்ன தெரியுமா?
என்னங்க
கலையாத கல்வியும் குறையாத வயதும் ஒரு கபடும் வாராத நட்பும் கன்றாத வளமாயும் குன்றாத இளமாயும் கழுவினி இலா உடலும் தனியாத மனமும் அன்பகலாத மனைவியும் தவறாத சந்தானமும்
சந்தானமும்
மாறாத கீர்த்தியும் மாறாத வறுமையும் தலைமாறாத கொடையும்
போடு போடு.
குறையாத நிதியமும் கோணாத கோலும் ஒரு துன்பம் இல்லாத வாழ்வும்
ஒரு துன்பமில்ல வாழ்வோம்.
தூயனின் பாதத்தில் அன்பு உறவு பெரிய தந்தரோ.
ஓ சம்போ சங்கரா
சங்கரா வீதிக்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்.
ஒத்து வெடிஞ்சு போச்சு பையா. பாராக பிரபஞ்சங்களிலேயே அவனே அவனே என்பதை விட
கரையிலேயே அவனே அவனே என்பதை விட
சிவனே சிவனே என்று சொல்வது சால சிறந்தது.
ஆமாங்க ஐயா. ஐயா
ஓடி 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 உட்கலந்த ஜோதியை,
ஏ ஓடி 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 உட்கார்ந்த
ஓடி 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 உட்கலந்த ஜோதியை
ஏ ஓடி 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 உட்கார்ந்த
நாடி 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 நாட்களும் கலந்து போய் வாடி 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 மாண்டு போன மாந்தர்கள் கோடி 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 எண்ணிருந்த கோடியே என்று சொல்வதற்கிணங்க எம்மை காண வேண்டுமே யானால் ஒருவராலும் முடியாது.
இணங்க. ஆனால் முடியாது ஐயா. ஆமா
ஏன் எங்க போய் எந்த எந்த நேரத்தில் நின்று இவர் தரிசனம் யாருக்கு தருவார் என்பதே தெரியாது.
நின்று
ஐயா
ஆமாங்க
ஒரு
சதாசிவம், யார்
ஐயா. சதாசிவம் சதாசிவம்.
இவனுக்கு ஒதுக்கிற வேலை இல்லை எனக்கு, அதனால இவன் தப்பிச்சு உட்காந்துக்கிறான்.
சதாசிவம் சதாசிவம். நீங்க கூப்பிட்ட குரலுக்கு வர இட்டால்
ஒய்ஷாப்பு கல்ல வராவிட்டால் கல்லை தூக்கி கிடக்கும்.
பாரக பிரபஞ்சங்களிலேயே ஆக்கல் அழித்தல் படைத்தல் ஆரணன் நாரணன் காரணம் சிருஷ்டி திதி சங்காரம்
ஆமாங்க. ஆக்கல் அழுத்தல் படைத்தல் காரணம் சமகாலம்
யமகலமா பேசிக்கா
சம்காரம் சம்காரம்.
என்று சொல்லக்கூடிய முக்கத்திமத்திலேயே பதினோரு சிவன்களும் அறுபத்தி நான்கு மூர்த்தங்களும்
ஆ பதினோரு சிவன்களும் அறுபத்தி நான்கு உட்கல்களும் உட்கல்கள்.
ஏய், யாரு ஒத்துக்கிட்டுன்னா பதினோரு சிவன்றாரு, நீ கேட்டுக்கிற
ஏய்
சரி ஐயா, அது ஆமா.
கம்மியாட்டியா? கங்காலோ பதினோரு சிவன்றாரு, நீ
சரி, என்ன என்ன
அவர் என்ன சொன்னாரு?
அவர் தான் பதினோரு சிவன்னாரு.
பதினோரு சிவன் யாரா இருக்கு?
ஏங்க பதினோரு சிவன் யார் யாருங்க?
நாங்க பார்த்ததுல ஒரே சிவன் தான் கும்பிட்டுக்கிறோம்.
நாங்க பா ஏய்,
யுகங்கள் நான்கு என்று சொல்வார்கள்.
ஆ
நாங்க பார்த்ததுல சிவனு பேர் வாங்கினது செஞ்சி பக்கத்துல தான்,
ஆமா, ஐயா
அனந்தபுரம் சிவம்,
ஆனந்தபுரம்.
ஆனந்தபுரம்
அப்புறம் அந்த புறம்
அனந்தபுரம் சிவம்,
ஆனந்தபுரம்
நான் நான் கூத்துக்குன்னு அந்த பக்கம் போக போறது.
அனந்தபுரம்டா, ஆனந்தபுரம், ஆனந்தபுரம் இல்ல, அனந்தபுரம் சிவம் செஞ்சி
ஆனந்தபுரம். ஆஹா,
அந்த புறம் சிவ சிவவாத்தியார் என்னாலே
பக்கத்துல பேர் பெற்றவர்.
அது என்ன நூத்தி ஒரு சிவனா எப்படிங்க சிவன்லாம்?
சிவவேஷத்துக்கு பேர். அது நான் கண்ணால கூட
நூத்தி ஒரு சிவம் யாரா
என்ன சிவன்?
பார்த்தது இல்லை, பேர் மட்டும்தான்.
சொன்னா நூத்தி ஒரு சிவம்?
அப்புறம் என்ன சொன்னீங்க?
ஏய்,
ஆ
அது நான் போகும்போது
கிரேதா திரேதா துவாபரை கலி, எத்தனை யுகம்?
துவாபரை கலி, நான் நான்கு யுகம்,
அதுக்கு முன்பு சத்தியுகம், அதன் முன்பு பரயுகம், பரயுகத்திற்கு யுக யுகம், யுக யுகத்திற்கு முன்பு சத்திய யுகம், சத்திய யுகத்துக்கு இருக்க மகாயுகம், மகாயுகத்திற்கு முன்பாகத்தானே பிறந்தது பரயுகம்.
சத்தியுகம், பரயுகம், யுக யுகம், சத்தியயுகம், மகாயுகம், பரயுகம்.
அந்த பரயுகத்திலே வந்த இந்த பரசிவம் இது மொத்தம் எத்தனையாச்சு?
ஆஹா, பரசிவம். அதேதான் ஆச்சு. என்ன சொன்னா நான் சொல்லும் போது என்ன சொன்னா என்ன கிடப்பாங்க
என்ன பயன் இல்ல?
ஏன்டா சுத்தமல்லாடிக்கு போனவன சொல்ல
என்ன?
இதுதான் ப ஏடா டேய்,
சொல்ல வரல உள்ள விடுறது இல்ல.
இப்பெல்லாம் கேட்காத, அவனை விடு.
இதுதான் பத்து ஏற்கனவே.
சிவபெருமானிலேயே இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைவருக்கும் இவர் யார் தெரியுமா?
ஆமா, அனைவருக்கும் சொன்னா தெரியும்.
உலகெல்லாம் உணர்ந்து ஓதுதற்கரியவர், உலகெல்லாம் உணர்ந்து ஓதுதற்கரியவர், நிலவுலாவிய நிர்மணி வேணியர், அழகிய சோதிய நம்மள தாண்டுவார், மல சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம்.
இப்படி சொல்லக்கூடிய
தெரிஞ்ச ஒரு சொல்ற ஆரம்பம்.
ஆமாங்க ஐயா.
சிவ நிலைகளை தொட்டேமையானால்
ஏய்
ஆனால் ஓஹோ.
அது ஒரு நாள் வந்து இல்ல நாடி கடந்தாது.
ஆமாங்க.
எல்லாத்திற்கும் முன்னாடாய் விளங்கி வரக்கூடிய சிவம் என்று தெரிந்த விஷயம் இல்லையா?
பொன்னாடா விளங்குடிய. ஆமாங்க ஐயா.
உட்கார்ந்த இடம் தெரியுமா?
எங்கங்க?
முந்தி முதலா இந்த உலகத்திலே பூமி பாரத்தை தீர்க்க வேண்டும்.
எங்க அமர்ந்தீங்க? ஆமா.
முதன் முதலா அமர்ந்த கோவில் உத்தர கோசமங்கை.
கோவில் அதான் சுத்தா கோஸ்தல் மங்கையா.
காலைல வந்து கோசம் நிற்கிற மாட்டாரு.
என்ன அது என்ன அசிங்கமா இருக்கு.
சிதம்பரம் கேள்விப்பட்டிருக்கியா?
சிதம்பரம் கேள்விப்படுகிறேன்.
நாடகத்துக்கு அப்புறம் தான் சிதம்பரம்.
ஆமாங்க.
டேய், உத்தரகோசம் அங்கே உட்கார்ந்த இடம்.
ஐயா. ஆ
அப்ப நின்ன இடம் எது?
சரி நின்று அதுவும் அங்கே தான் இருக்கும்.
ஏய், ஏண்டா நீ நீ மாட்டு கேளண்டா, உனக்கு ஏன்டா கொத்து
சொல்லுவண்டா இருடா. உத்திர கோச மங்கை
ஆ உத்தரகோச மங்கை.
இது?
ராமேஸ்வரத்துக்கு போற வழியில, அதாவது கன்னியாகுமரி திருச்செந்தூர்லாம் போறீங்கல்ல, அதை தாண்டி போனா ராமநாதபுரம் மாவட்டம்.
சரி. ஆமாங்க. ஆ
இந்த உலகத்திலேயே தினம் தினம் மோட்ச தீபம் ஏற்றக்கூடிய ஊர்.
ஆஹா.
நீ செத்துட்டாங்கன்னு வச்சுக்கோ,
என்ன என்ன வந்தாலும் காலைல செத்து போன்றதா?
ஏய், ஒரு பேச்சுக்கா.
உங்க வீட்டுல உங்க குடும்பத்தினர் யாரோ ஒருவர் இறந்துட்டாங்க, உன்னால திதி செய்ய முடியல, உங்க அப்பாவோ இல்ல அம்மாவோ மோட்ச சாம்ராஜ்யம் அடையணும் அப்படின்னா இங்கிருந்து உத்தரகோசமங்கை என்று சொல்லக்கூடிய ஊருக்கு போய் உங்க குடும்பத்தில் இருக்கிறவங்க யார் இறந்தாங்களோ அவங்க பேரை சொல்லி உன் பேரை சொல்லிட்டு வந்தீங்கன்னா உன் பேரால தினம் தினம் மோட்ச தீபம் ஏறும்.
ஆஹா. ஆமாங்க. அடையணும். போய் சொல்லி ஆ ஆஹா. மோட்ச தீபம்.
ஆமா, நம்ம எந்த காரியமும் செய்யணும் அவசியமே கிடையாது.
ஆஹா.
அப்பேற்பட்ட முதன்மை பொருந்திய ஊர்
ஊர்
அரிசி வாங்க தேவையில்ல, அரிசி வாங்க தேவையில்ல, வாய்த்தண்டு வாங்க தேவையில்ல.
உத்திர. ஆமா ஆமா, எதுவுமே வாங்க தேவையில்ல. அந்த மாதிரி உட்கார்ந்த ஊர் தான் உத்திர கோசமங்கை.
ஆ ஆஹா. உத்தரவாசமங்கை.
அதே போன்று த தவப்பெருமை உடையது.
அடடா.
இன்னைக்கு ஆடக்கூடிய நாடகத்தை உருவான சித்து பிளஸ் அம்பரம் அப்படின்னா என்னது?
அப்புறம் அதுதான் சொன்னாதான் தெரியும்.
சித்து
என்ன இதெல்லாம் தெரியும் உன் வாசத்துக்கு ஆட மாட்டேன் காலைல.
ஏய்
சித்து பிளஸ் அம்பரம்
ஏய், அவர் என்ன சொல்ல வர்றாருன்னு காதுல வாங்கினா.
சிதம்பரம்
சிற்றம்பலம்னு சொல்லுவாங்கடா, சிதம்பரம் கிடையாது.
சிற்றம்பலம் சிற்றம்பலம்.
சிற்றம்பலம் என்று சொல்லக்கூடிய ஊரு இன்னைக்கு நடக்கக்கூடிய நாடகத்துலதான் உருவாச்சு.
ஆஹா.
இதுக்கு முன்பு அந்த கும்பகோணமும் அதுவும் சிதம்பரம் கும்பர் பாடுரு சீர்காழி நின்றிடு கொன்றை வேணையன் மதுர மந்தரும் சிவகாங்க.
தலைவரே
இப்படி
ஆ
தலைவர் வந்து
பூமியில உருவான கோயில்களிலே வாப்பா
ஆஹா.
பரவட்டும் பரவட்டும்.
அண்ணா அந்த இடத்துல உட்கார்ந்தது முந்தி முதலா குடம் குடம் இருக்கு தெரியுமா?
முந்தி முதலா ஆமா ஐயா.
குடமூக்கு.
ஆ குடமுக்கு
தேவரெல்லாம் ஒன்று கூடி கும்பம் ஒன்று ஆவகானம் செய்து வடக்கே இமயமல சாரலில இருந்து நீர்மயமாய் இருக்கக்கூடிய இந்த பூமியில விடுத்தார்களாம்.
ஒன்று கூடி செய்து இருந்து அதுதான் காலத்தில்
விடுக்கின்ற காலத்தில் கும்பமானதை மிதந்து கொண்டே வர அந்த கும்பத்தில் இருக்கக்கூடிய தேங்காய் விழுந்த ஊர் தேங்காய் என்றும், பூ விழுந்த ஊர் ஆடா தேங்காய் விழுந்த ஊர் தேன்பாக்கம், மாவிள விழுந்த ஊர் மாம்பாக்கம், பூநூல் விழுந்த வரம் பூண்டி, கலசம் ஒதுங்கின்ற ஊர் கலச பாக்கம், கலசம் கவிழ்ந்த ஊர் குடமூக்கு.
ஆ வாஹா பூ விழுந்த வீடு. ஆ பூ விழுந்த ஊர். ஆமாங்க. மாம்பாக்கம், பூண்டி, ஆஹா ஆ குடமூக்கு.
அப்படின்னு என்னது குடமூக்குனா கும்பகோணம்டா பையா.
என்னதாங்க? ஏய் ஓஹோ கும்பம் அதெல்லாம் தெரிஞ்ச.
கும்பகோணம்
கும்பகோணத்துக்கு குடமூக்குன்னு ஒரு பேரு.
ஆஹா
ஆதி கும்பேஸ்வரனாகத்தானே அங்கு அமர்ந்து அதன் பிறகு எங்க பற்பல நிலைகள் செய்திருக்கின்றோம்.
ஆ ஆ செய்திருக்கீங்க.
மகாதேவர் சதாசிவம் பரம பரசிவம் என்று தெரிந்த விடயம்.
ஆமா.
நாழி ஆகி போச்சு.
ஆ கூப்பிடணும்.
பொண்டாட்டிய கூப்பிடணும். ஆ நீலி அந்தரி வண்ட கோலக நீலி அந்தரி வண்ட கோலக பாண்டி சுந்தரி வெட்டி சாமுக நீரு சங்கரி சண்டா மாதரி ஆமாங்க. என்ன இருக்க பொன்னாடா விளங்கி வரக்கூடிய பெரிய வீராம்பட்டினம் கிராமத்திலேயே அழகு முத்து செங்கலுளி மாரியம்மன் அம்மையாகத்தானே அமர்ந்து மக்களுக்காக வேண்டி வல்வனை அகற்றி நல்வனை தந்து அருள்பாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய அம்மையோட பாத்திருக்கும் இந்த சின்ன வயசுல இருந்தே கிட்டத்தட்ட ஒரு இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பிருந்து சின்னதா ஒரு கொட்டா போட்டு வச்சிருந்தாப்புல.
கொரோனா கூடிய. ஆமா. ஆஹா அமருது. ஆ பாதத்திற்கும். ஆமாங்க. ஆ ஆமா.
இந்த அம்மாவை ஆவகானம்லாம் செய்யல, சின்னதா ஒரு க கொட்டா கட்டி அதுல விளக்கேற்றி தான் வந்தாப்புல.
ஆஹா ஆமா.
நாளடைவில் அது பக்தியாக மாறி ஒரு ஆலயமாக திகழ வந்த திகழக்கூடிய நிலைக்கு கொண்டு வந்திருக்கக்கூடிய பொற்கலையின் மகன்.
மாறி ஆஹா ஆ ஆஹா பொற்கலை மக
அவங்க அம்மா பேர் பொற்கலை. அந்த பிள்ளையோட அப்பா பேர் எனக்கு தெரியாம ஏன்டா அப்பா பேர் சொல்லுன்னு சொல்றப்பீங்க என்ன? அவங்க அம்மா பேர் மட்டும்தான் எல்லாருக்கும் தெரியும்.
அடடா.
அந்த பிள்ளையினுடைய இரண்டாவது பிள்ளை தனவேந்தன் என்று சொல்லக்கூடிய தனம்.
ஆ ஆமா.
அந்த பிள்ளைக்கு அம்மன் அருள் பெற்று இருக்கக்கூடிய கிராம மக்களுடைய ஆதரவோடு கும்பாபிஷேகம் ஆலய கும்பாபிஷேகங்கள் செய்து இந்த ஆதரவு ஊர் மக்களுடைய ஒத்துழைப்போடு கீர்த்தி பெற்றக்கூடிய தனம் என்று சொல்லக்கூடிய தம் தம்பி அவர்கள் மென்மே மென்மேலும் பல்லாண்டு காலம் வாழ வேண்டும்.
பெற்று ஆமா செய்து ஆஹா ஆ ஆமா. ஆ ஆஹா
இத்தன்மை போன்று பண்டலாபிஷேகம் என்று கடைசி நிறைவு நாள்.
உண்மைதாங்க.
ஆமா, இது போன்று பற்பல நம்ம போன்ற நாடக கணவான்களை கொண்டு வந்து நாடகம் வருடா வருடம் நடத்த வேண்டும் என்று அம்பாளினுடைய அருளை பெற்று உய்யுமாறு வாழ்த்துகிறோம்.
கொண்டாது. ஆமா. ஆஹா அப்படியே ஆகட்டும் ஐயா.
சத்தியதேவி நாடக சபா போரூரை சேர்ந்த டி வி ஐயனார் அவருடைய வாத்திற்கும் மற்றும் உண்டான நாடக ஆசான்கள், நாடக கலைஞர்கள், பின்னணி இசையாளர்கள்.
ஆமா. கதை. ஆமாங்க. பார்த்துருக்கோம். ஆஹா ஆ.
ஏய் வணக்கம் ஐயா.
அனைவரும் பார்த்து வணக்கம். டேய், நேரா போற இல்லறத்திலே சாம்பிராணி மண்டபத்திலே
ஆ ஆஹா ஆ ஆமாங்க.
இந்த வாயாடி.
நான் இருப்பது வந்த மாமா, நான் இருப்பதோ விபூதி மண்டபம்.
விபூதி பண்ணப்போ
அந்த அம்மா இருக்கிறது சாம்பிராணி மரம். நேரா போற வயடியே சொல்ற போற உதவாங்குவேன்.
நான் சொல்ல மாட்டேன் சாமி.
நேரா போற உங்க அப்பா கூட்டாருந்து கூட்டா போ.
ஓடியா.
சொல்லி அனுப்புறாப்பா. ஆ சரி, சொல்ல விதமாக.